எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆத்தென்டிக்காக அவங்க தரப்புலேருந்து வர செய்திகள் அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ரெண்டு தொகுதிகள் சொல்கிறாங்க. ஒன்று திருச்சி கிழக்கு, இரண்டாவது விருகம்பாக்கம். இந்த ரெண்டு தொகுதிகளை தான் வந்து ரொம்ப இது கன்ஃபார்ம்டாக சொல்கிறாங்க. இதை தவிர வேதாரண்யம், வேளச்சேரி, இப்படி சில தொகுதிகளை சொல்கிறாங்க. விக்கிரவாண்டிலாம் அவங்க மாநாடு நடந்தது. அதனால அந்த மாதிரி சில தொகுதிகளும் சொல்கிறாங்க.
நீங்க சொல்ற தொகுதிகளில் வந்து அந்த திருச்சியை விட்டீங்கன்னா எல்லாமே வீல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், எல்லாத்துலேயும் இந்த வி சென்டிமெண்ட்டுக்காக சொல்கிறாங்க. ஜஸ்ட் we சென்டிமெண்ட்டுக்காக சொல்கிறாங்களா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதில் என்ன ஒரே விஷயம்னா, விருகம்பாக்கம் சொல்லும்போது வி சென்டிமெண்ட்டும் இருக்குது, அதில் இன்னொரு சென்டிமெண்ட்டும் இருக்குது. விஜய் வந்து கிட்டத்தட்ட 22 வயசு வரலாம், 20லேருந்து 22 வயசு வரலும் வளர்ந்து ஸ்கூலில் படித்து அப்புறம் நடிகனாக போகிற வரலும் அங்கே தான் வாழ்ந்திருக்காரு. எங்கள் விருகம்பாக்கம் சாலி கிராமத்தில், விருகம்பாக்கம் சாலி கிராமம் ஸ்டேட் பேங்க் காலனி 3வது தெரு, அங்கே தான் அவருடைய எஸ்சிஎஸ்சியோடைய வீடு. அந்த வீட்டில் தான் விஜய் வந்து வளர்ந்தது. அதனால் அந்த தொகுதி வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது அவருடைய சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்க.
ஸோ அவரோட படித்த பசங்க எல்லாம் அங்கே இன்னும் அங்கே இருக்கலாம்.
அந்த இன்னும் அங்கே தான் இருக்காங்க. ஏன்னா அரசியலில் சென்டிமெண்ட் ஜாஸ்தியாக உண்டு. எல்லாருமே முத முதல்ல எலெக்ஷன் இருக்கும்போது சென்டிமெண்ட் ரொம்ப பார்ப்பாங்க. ஏதோ ஒன்று ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க அவங்க.